பழனியில் அழகுக்கலை நிபுணர்கள் சார்பில் அழகு போட்டிகள் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற இளம்பெண்கள் விதவிதமான ஆடைகள் அணிந்து மிடுக்காக நடந்து வந்தது அனைவரையும் கவர்ந்தது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் திண்டுக்கல் மாவட்ட அழகுக்கலை நிபுணர்கள் மற்றும் அனைத்து அமைப்புசாரா தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் அழகு போட்டி, மெகந்தி போட்டி மற்றும் ஆடைகள் வடிவமைப்பு போட்டிகள் நடைபெற்றது. இதில் திண்டுக்கல் மாவட்டம் முழுவதிலும் இருந்து நூற்றுக்கணக்கான அழகுக்கலை பெண்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பார்வையாளர்கள் மத்தியில் அமைக்கப்பட்டிருந்த மேடையில் ஆடை வடிவமைப்பு நிபுணர்களால் வடிவமைக்கப்பட்ட ஆடைகளை அணிந்தபடி இளம் பெண்கள் ஒய்யாரமாக நடந்து வந்து தங்களது உடைகளை காட்சிப்படுத்தினர். அப்போது கூட்டத்தில் இருந்த பெண்கள் ஆரவாரம் எழுப்பி பாராட்டுக்களை வழங்கினர். தொடர்ந்து அழகு கலை சங்கத்தினர் சார்பில் பெண்களுக்கு அழகு செய்யப்பட்டு அவர்களும் நடந்து வந்து காட்சிப்படுத்தினர். மேலும் விதவிதமாக மெகந்தி போட்டியும் நடைபெற்றது. பெண்கள் அவரவர் திறமையை வெளிப்படுத்தினர். மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் பழனி மாவட்ட தலைவர் ஜே பி சரவணன், கந்தவிலாஸ் பாஸ்கரன், தேனி ஆனந்தம், துணிக்கடை உரிமையாளர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று பரிசுகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பழனி அழகு நிலைய உரிமையாளர்கள் சங்க தலைவர் ரோஹிணி, செயலாளர் பிரதிமா, பொருளாளர் பிரேமலதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.